ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்மாவோட அன்பான வணக்கம். நாளைய செவ்வாய்க்கிழமைக்கு ஒரு சூப்பரான ஸ்டார் கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது எங்களோட வாசல். அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க சிஸ்டர்ஸ்? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். சாரி சிஸ்டர்ஸ், லாஸ்ட் வீக் கோலம் போட முடியாததுக்கு நான் சார்ஸாவது போடுன்னு பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் பிரேக் இருக்கட்டும் அப்படின்னு ஃபேமிலியோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. ஒன்றும் இல்லை, பசங்களுக்கு லீவ் இருந்ததுனால டூரு, அப்புறம் அம்மா வீடு, இப்படியும் அப்படியுமா அந்த லாஸ்ட் வீக் ஃபுல்லாக போனதுனால கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருந்துட்டேன். சரி, நேத்தி ஒரு வீடியோ போட்டுடலான்னு நினச்சேன், ஆனால் என்னால் முடியல. ஸோ செவ்வாய்க்கிழமைக்கு சூப்பராக ஒரு ஸ்டார் கோலத்தோட நம்ம வீடியோஸ் ஆரம்பிச்சிடலாம். உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. போன வாரத்துக்கும் முந்தின வாரம் புதன்கிழமையிலேருந்து நான் கமெண்ட்ஸ் படிக்கணும், புதன்கிழமை கோலத்துக்குலேருந்து. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, வெள்ளிக்கிழமை கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு படிக்க போகிறேன். ஸோ இப்போ படிக்கிறேன், கோலத்தை பார்த்துட்டே கேளுங்க. ஃபஸ்ட்டாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான். அம்முமா குரலே இல்லை என்னாச்சு அப்படின்னு சொல்லி சித்ரா சிஸ்டர் கேட்டிருக்காங்க வெள்ளிக்கிழமை கோலத்தில். சிஸ்டர், அதான் அந்த கொஞ்சம் வந்து தம்பி பையன் பர்த்டே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுனால வீடியோஸை எடுத்து வாய்ஸ் கொடுக்காம அப்படியே அப்லோட் பண்ணிட்டேன் சிஸ்டர், சாரி. இனிமேல் என்னோடய குரல் வரும். இப்போ கூட கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதனால தான் சிஸ்டர் வாய்ஸ் இல்லை. அடுத்ததான் நம்ம தமிழ் சிஸ்டர் தான். Hello sister, how are you and your family? Kolam super sister, what about your voice sister? Tomorrow voice கேட்கணும் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலர்லேயும் ஹார்ட்டு கொடுத்து தம்ஸ் அப் கொடுத்துருக்காங்க. Very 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 sorry Tamil sister. உண்மையாக கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால வாய்ஸ் கொடுக்காம அப்படியே வீடியோ போட்டுட்டேன், சாரி. இனிமேல் கண்டிப்பாக என்னோடய வாய்ஸும் என்னோடய கோலமும் தொடர்ந்து வரும். உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக நம்ம சோனியா சிஸ்டர் தான். நைஸ் கோலம் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister. அடுத்ததாக மகாராஜா ஐடியிலேருந்து ஸோ க்யூட் சிஸ்டர், ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக சாருமதி சிஸ்டர் தான். அம்மு குரல் இல்லை என்னாச்சுப்பா, கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. சாருமதி சிஸ்டர் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணிட்டேன், வாய்ஸ் கொடுக்காம. இனிமேல் என்னோடய வாய்ஸும் என்னோடய கோலமும் தொடர்ந்து வரும். உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க Charumathi sister. Thank you so much. அடுத்ததாக பரத்ராஜ் ஐடிலேருந்து நம்ம ஈஸ்வரி சிஸ்டர் தான். கோலம் அழகாக இருக்குது, நீங்கள் கொடுக்கும் கலர் கொடுக்கும் விதம் எனக்கு மிகவும் பிடிக்கும், மிகவும் அழகான கைவண்ணம்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து ஸ்மைல் கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. அடுத்ததாக நாகமுத்து ஐடியிலேருந்து தீபா சிஸ்டர் தான். நாகர்கோவில்லேருந்து சொல்வதற்கு வார்த்தையே இல்லை சிஸ்டர், கோலம் அருமைன்னு சொல்லி சூப்பர் சிம்பிள் கொடுத்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Deepa sister. அடுத்ததாக நம்ம கலையரசி சிஸ்டர் தான், அதாவது கனகா சிஸ்டர் தான். ஹாய் அக்கா, கோலம் சூப்பர் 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 சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiyarasi sister.
அடுத்ததாக கிருத்திக் விஷால் ஐடியிலேருந்து hi sister, how are you, all kolam செம்ம சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்தது நம்ம அமுதா சிஸ்டர் தான். இன்று இந்த கோலத்தை தான் வாசலில் போட்டேன், அருமை அருமை சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much Amudha sister. அடுத்ததான் நந்தினி சிஸ்டர் தான். அருமை சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Nandini sister. அடுத்ததாக பாப்பா பாண்டியன் ஐடியிலேருந்து கோலம் சூப்பர்டா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக சுந்தரமூர்த்தி ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Sundaramoorthy ஐடிக்கு. அடுத்ததாக தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக நம்ம ரசியா சோமு ஐடியிலேருந்து ரசியா சிஸ்டர் தான். வண்ண நிற கோலம், வசீகரமான கோலம், கண்ணை கவரும் கோலம், காண்பவர் மயங்கும் கோலம், அழகு அருமை அம்முமான்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Rasiya sister. உங்கள் வெள்ளிக்கிழமைக்கு வந்த எல்லா கமெண்ட்ஸும் படிச்சுட்டேன். இன்னும் வந்து புதன், வியாழன், சனி இந்த 3 நாள் போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் படிக்கிறேன். இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை கோலம் முடிய போகுது. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. என்னோடய வாசல் கூட கொஞ்சம் பொக்கையாக இருந்துச்சு. அதெல்லாம் பூசி கீசி புது வாசலில் கோலம் போட்ட மாதிரி இன்றைக்கி என்னோடய வாசல் கோலம் பளிச்சுன்னு இருந்தது. கண்டிப்பாக நாளைக்கு உங்கள் வாசலையும் பளிச்சுன்னு ஆக்கிறதுக்கு என்னோட இந்த அழகான ஸ்டார் கோலத்தை நாளைக்கு போடுங்க. இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you, thank you, thank you, thank you so much sisters.